சத்தம் போடாதடா. ஹாய், ஹலோ, வணக்கம். ஹாய், ஹலோ, வாங்க, வணக்கம் தனசேகர் ப்ரோ, அஜித் தம்பி வாங்க, வணக்கம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கள். சாப்பிட்டீங்களா எல்லாரும்? அஜித் தம்பி சாப்பிட்டீங்களா? என்னாமா? அக்கா சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் தம்பி, நீங்க சாப்பிட்டீங்களா? இ தமிழன் வணக்கம், வணக்கம், வாங்க தமிழன் சகோ, வணக்கம், வாங்க. கொஞ்சம் நவுந்து விளையாடுப்பா. ஃபோன் ஆல்ரெடி உங்களுக்கு. வணக்கம் தமிழன் சகோ, வாங்க, வணக்கம். சாப்பிட்டீங்களா? இனிய இரவு வணக்கங்கள். சத்தம் போடாம விளையாடணும். சத்தம் போடாம பொம்மையில அங்க ஓரமா வச்சுக்கோ. போதும், போதும், போதும். சத்தம் போடாம விளையாடணும். சந்தோஷ் பூரணி, சந்தோஷ் பூரணி, என்னுடைய நேம் சொல்லுங்க அக்கா ப்ளீஸ். ஹாய் சந்தோஷ், ஹாய் பூரணி, வாங்க, வணக்கம். Welcome to my channel.
சாப்பிட்டேன் அக்கா. ஓகே, சூப்பர் சூப்பருங்க. என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் அக்கா அங்கே? ஸ்பெஷல் எதுவும் இல்லை. நாங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்காக போயிருந்தோம், ரிலேட்டிவ் ஃபங்க்ஷன். Sajan bro hi. Third like hi teacher. வணக்கம் வணக்கம் வாங்க சஜன் ப்ரோ, வணக்கம் வாங்க. இரவு ஸ்பெஷல் சிக்கன் பிரியாணி ஃபங்க்ஷனில் சாப்பிட்டு வந்தோம். வணக்கம் வாங்க. ஆனந்த் செல்வம் ஹாய் குட்டி. அவர் போயிட்டாரு குட்டி விளையாடுறதுக்கு. வணக்கம் வாங்க ஆனந்த் செல்வம், வணக்கம் வாங்க. சாப்பிட்டீங்களா? டியூஷன் முடிந்து விட்டதா டீச்சர்? சாரிங்க, இன்னைக்கு நாங்கள் வெளியில் போயிட்டு வந்தோம். அதனால் டியூஷன் வந்து சொல்லி தரவில்லை, இப்போதான் வந்தோம். என்ன கேள்வியா? என்ன கேள்வி அது சொல்லுங்க அக்கா, பதில் சொல்கிறோம். சும்மா டைட்டில் வச்சேங்க நான், அப்பதான் லைவுக்கு வருவீங்கன்னு சொல்லிட்டு வச்சோம். எந்த கேள்வியும் எனக்கு இப்போதைக்கு தெரியாது. இல்லை, எத்தனை பேர் நம்மளுடைய டைட்டிலை பார்த்துட்டு லைவுக்கு வராங்க அப்படின்னு செக் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு வச்சேன் தம்பி. தயவு செஞ்சு தப்பாக நினச்சிக்காதீங்க. சஜன் ப்ரோ, நிறைய அறிவுரை கூறி வீடியோ போடுறீர்கள், அருமை. அப்படிங்களா? மிக்க நன்றி சஜன் ப்ரோ. தலை எங்கே காணவில்லை? அவர் ஒரு வேலையாக வெளியில் போயிருக்காரு, வருவார். அதுக்குள்ள நான் லைவ் முடிச்சுட்டு போயிடுவேன். ஏதோ கேள்வி கேட்கணும். இல்லை, நிறைய யூடியூப்ல வந்து சர்ச் பண்ணி பார்த்தா நம்மளுடைய வீடியோ தான் பார்க்கணும்னா டைட்டில் வந்து டிஃப்ரெண்ட்டாக வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. சரி, அதனால இன்னைக்கு யோசிச்சு இதுமாரி சொன்னால் என்ன கேள்வி என்ன கேள்வின்னு கேட்கறதுக்காக வச்சு வருவாங்க லைவ்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சேன். தனசேகர் ப்ரோ, என்னுடைய டைட்டில் படிச்சிங்களா? மிக்க நன்றி. எதா இருந்தாலும் கேளுங்க அக்கா. அசோக் குமார் சாப்பிட்டீங்களா? வணக்கம் வாங்க சகோ. அசோக் குமார் சகோ வாங்க, வணக்கம். நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? அபினேஷ் ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம் வாங்க. மிக்க நன்றிங்க. கமெண்ட்ஸ்லாம் பார்த்தேன், ஷார்ட்ஸ் வீடியோவில் நீங்கள் கமெண்ட்ஸ்லாம் போட்டிருந்தீங்க. சாப்பிட்டீங்களா? லைவுக்கு வர எல்லாருமே வந்து லைக் பண்ணிட்டு லைவுக்கு வாங்க. ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நீங்கள் நம்மளோட சேனலுக்கு வரீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சத்தம் போடக்கூடாது, வண்டி ஓட்டக்கூடாது, வண்டி தான். எந்த வண்டியுமே ஓட்டக்கூடாது. லைனாக அடுக்கி வை, பொம்மைலாம் அடுக்கி வை, கரெக்டாக இருக்கு.
ஆனந்த் செல்வம், நீங்க டீச்சரா? இல்லை, இல்லைங்க, இல்லைங்க. நான் ஹவுஸ் ஒய்ஃபாக தாங்க இருக்கேன். பசங்களுக்கு வீட்டில் சொல்லி கொடுக்கறதால சஜன் ப்ரோ என்னை டீச்சருன்னு சொல்கிறாரு. Hi, how are you? வணக்கம் வாங்க. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? அசோக்குமார், சூப்பர். அசோக்குமார் சகோ, எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க? தனசேகர் ப்ரோ, நீங்கள் தமிழ்லேயே மெசேஜ் பண்ணுங்க. கரெக்டாக அந்த கிராக் வீரல் ஓடிடுச்சு ஃபோனு. அவர் சொன்ன வந்து இங்கிலீஷ் வேறு சின்னதாக இருக்குது, அது படிக்க கஷ்டமாக இருக்குது. சரி, நீங்கள் கேட்குற, சரி, நாங்கள் கேட்குறோம். மார்னிங் என்ன சாப்பிட்டீங்க? லஞ்ச் என்ன சாப்பிட்டீங்க? நைட் என்ன சாப்பிட்டீங்க? அப்படியா? Super question Dhanasekar bro. Morning பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருந்து தோசை சட்னி. மதியம் வந்து பார்த்தீங்கன்னா சாதம், ரசம், சாம்பார். ஈவினிங் பார்த்தீங்கன்னா பிரியாணி. அவினேஷ் அண்ணன் எங்கே? அண்ணன் எங்கே? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு ப்ரோ, சாப்பிட்டாச்சு. எல்லாருமே சாப்பிட்டோம். அவர் வந்து கொஞ்சம் வெளியில வேலையா போயிருக்காரு. நம்ம ஊர்லேயே தான் வந்துருவாரு. நீங்க சாப்பிட்டீங்களா? தனசேகர், கொர கொர கேக்குதாக்கா? கொர கொர கேக்குது. ஐயோ, என்ன ப்ராப்ளம் தெரியலையா? டவர் ப்ராப்ளம், டவர் கிடைக்குதே, தெரியலையே ப்ரோ. இப்ப கரெக்டா கேக்குதா? தனசேகர் ப்ரோ, இப்ப கரெக்டா கேக்குதா? சஜன் ப்ரோ, சாப்பிட்டீங்களா? சஜன் ப்ரோ, என்ன ஹாய் சொன்னீங்க? லைவ்ல இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஒர்க் எப்படி போச்சு? அஜித் ப்ரோ, நீங்க என்ன சாப்பிட்டீங்க? வெங்கட் மூர்த்தி, அந்த கொர கொர குச்சியா? அந்த கொர தம்பி விளையாடுறது சகோதரி. ஓ, தம்பி விளையாடுறதா? ஆ, வேணாம் வேணாம். நஞ்சு பண்ணா அம்மா மிஸ்பா. சேர் அடிக்கூடாது. பொம்மையில அடிக்கல அடிக்கல. நாம வந்து லைனா லைனா.
ஆமா ஆமா ப்ரோ. வணக்கம் வாங்க வெங்கட் மூர்த்தி ப்ரோ, வணக்கம் வாங்க. ஹாய் பிரபு, இரவு வணக்கம். வணக்கம் வாங்க. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க ப்ரோ. அவினாஷ், இனிமே தான் சாப்பிடணும். கிரிவலம் என்ன போறீங்க சொல்லவும். ஆக்சுவலி வேண்டுதலே கிடையாது. திடீர்னு கிரிவலம் போனது கிடையாது. நான் மேரேஜ் அப்புறம் வந்து நான் பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஆன ஃபர்ஸ்ட்டு புதுசுல போனேன், அவ்வளோதான். ஒரே ஒரு டைம் போனாங்க. அதுக்கப்புறம் 9 வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான், நேற்று இல்லை முந்தா நாள் போனேங்க நான். வேண்டுதெல்லாம் எதுவும் கிடையாது, திடீர் முடிவு தான். இல்லை இல்லை, அது இல்லை. எப்ப ஃபேன் ஓடிதான் இருக்கும். இப்ப கரெக்டா கேக்குதா பாருங்களா. ஹரிஹரன் ஹாய் அக்கா, வணக்கம் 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 வாங்க. ஹரிஹரன் சகோ வணக்கம் வாங்க. உங்களுடைய வாய்ஸ் வந்து கிளியரா இருக்கான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க ப்ளீஸ். அஜித், ஒரு கல்யாணத்துல மொய் வைக்க வந்த எல்லோருக்கும் பிரெட் கொடுத்தாங்களாமே. ஒரு கல்யாணத்துல மொய் வைக்க வந்த எல்லாருக்கும் பிரெட் கொடுத்தாங்களாமே. மொய் மொய். வாய்ஸ் வந்து கிளியராக கேட்கலன்னு சொன்னீங்க. அதனால வந்து நான் லைவை கட் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து கண்டினியூ பண்ணுறேன்.